எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, பெரிய பெரிய சக்சஸ்ஃபுல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உண்மையிலே சில நம்பிக்கைகள் மேல தான் கட்டப்பட்டிருக்கு? நம்ம கண்ணுக்கு தெரியாத சில அனுமானங்கள். ஒருவேளை அந்த அனுமானமே தப்பா இருந்தா என்ன ஆகும்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, நீங்க ஒரு கிரியேட்டர்னு வச்சுப்போம். நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய, அதாவது the biggest mistake என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதோ இதுதான் அந்த தவறு. நம்ம கஸ்டமர் இப்படிதான் இருப்பாங்க, அவங்களுக்கு இதுதான் பிடிக்கும்னு நாமளே ஒரு முடிவுக்கு வர்றது. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம, டெஸ்ட் பண்ணி பார்க்காம நாமளே எடுத்துக்கிற அனுமானங்கள் தான் பல சூப்பரான ஐடியாஸ ஆரம்பத்திலே காலி பண்ணிருது.
ஓகே, அப்போ ஒரு கஸ்டமரோட பயணம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? அவங்க எப்படி நம்மள வந்து கண்டுபிடிக்கிறாங்க? இந்த முதல் ஸ்டேஜ்ல நம்ம மனசுக்குள்ள என்னென்ன அனுமானங்கள் ஓடுதுன்னு பாப்போமா?
யோசிச்சு பாருங்க, உங்க கஸ்டமர்ஸ் எங்க இருக்காங்க? சோஷியல் மீடியாலயா, இல்ல கூகுள்ல தேடுறாங்களா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாதான் வாங்குவாங்களா? இதுல நீங்க எதை நம்புறீங்களோ, அதாவது உங்க அனுமானம் எதுவோ, அதை வச்சுதான் உங்க முதல் அடியே இருக்க போகுது.
சரி, உங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து ஒரு பொருளை வாங்க முடிவு பண்ணும்போது அவங்களுக்கு எது ரொம்ப முக்கியம்? விலை கம்மியா இருக்கணுமா, இல்ல குவாலிட்டி சூப்பரா இருக்கணுமா, இல்ல உங்க பிராண்ட் மேல இருக்கிற நம்பிக்கையா? இதுல எதுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க அனுமானம் கரெக்டானா?
வாங்க, அடுத்த முக்கியமான கட்டத்துக்கு போலாம். ஒருத்தர் பார்வையாளரா இருந்து உங்க வாடிக்கையாளரா மாறுற அந்த மேஜிக்கல் மொமெண்ட். இங்க தான் உண்மையான கதை ஆரம்பிக்குது.
உங்க ப்ராடக்ட்டுக்கு மக்கள் எவ்ளோ பணம் கொடுக்க ரெடியா இருப்பாங்க? அவங்க எப்படி பே பண்ண விரும்புவாங்க? கிரெடிட் கார்டா, யூபிஐயா? அப்புறம் ஒரு தடவை வாங்கிட்டு போயிடுவாங்களா, இல்ல திரும்ப திரும்ப வருவாங்களா? இது எல்லாமே நாம டெஸ்ட் பண்ண வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான அனுமானங்கள் இல்லையா? பொருளை வாங்கிட்டாங்க, சூப்பர். ஆனா அதுக்கப்புறம் அவங்க நம்ம ப்ராடக்ட் டெய்லி யூஸ் பண்ணுவாங்களா, இல்ல வாரத்துக்கு ஒரு தடவையா? அதுல இருக்கிற எந்த ஃபீச்சர் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? இதை யூஸ் பண்றது ஈஸியா இருக்குமா, கஷ்டமா இருக்குமா? இதுக்கெல்லாம் நம்ம கிட்ட ஒரு அனுமானம் இருக்கும்ல, அதுதான் பயன்பாட்டு நடத்தை.
ஓகே, அவன் யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து என்ன? ஒரு கஸ்டமரை நம்மளோடயே ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்ல வச்சுக்க நம்ம என்னென்ன விஷயங்களை நம்பிட்டு இருக்கோம்? வாங்க பார்க்கலாம்.
இது ஒரு கயிறு இழுக்கிற போட்டி மாதிரி தான். ஒரு பக்கம் கஸ்டமர்ஸ நம்ம பக்கம் இழுக்கிற விஷயங்கள், அதாவது அவங்க ஏன் நம்மகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்கள நம்ம கிட்ட இருந்து தள்ளி விடுற விஷயங்கள், நம்ம போட்டியாளர்கள் மாதிரி. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற பேலன்ஸ நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
ஆனா நில்லுங்க, நம்ம கஸ்டமரை மட்டும் பார்த்தா போதுமா? இல்லவே இல்ல. வெளியுலகத்தையும் நாம கவனிக்கணும். திடீர்னு ஒரு புது டெக்னாலஜி வரலாம், நாட்டுல பொருளாதாரம் மாறலாம், இல்ல ஒரு புது ட்ரெண்ட் உருவாகலாம். இதுல எது நடந்தாலும் சரி, உங்க கஸ்டமரோட பழக்க வழக்கம் ஒரே ராத்திரியில மாற வாய்ப்பு இருக்கு. இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும்.
சரிப்பா, இவ்வளவு அனுமானங்கள் இருக்கு, மண்டையே குழம்புது. இதுல எதை முதல்ல கவனிக்கிறது, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எப்படி ஆக்ட் பண்றது? இப்போதான் நாம இந்த பகுப்பாய்வோட கிளைமேக்ஸ்க்கு வரோம்.
கரெக்ட் தானே? இப்போ உங்க மனசுல இதே கேள்விதான் ஓடிட்டு இருக்கும். இவ்ளோ விஷயங்கள்ல எதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எதை முதல்ல டெஸ்ட் பண்ணணும்னு தோணுதா?
இதோ இதுதான் அந்த மாஸ்டர் கீ. அதாவது வாடிக்கையாளர் நடத்தைய பத்தின எந்த அனுமானத்தை முதல்ல சோதிச்சு பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்க போற அந்த ஒரு முக்கியமான அனுமானம் இது. அதை கண்டுபிடிச்சு முதல்ல அதை டெஸ்ட் பண்றது தான் புத்திசாலித்தனம்.
இந்த உரையாடலை முடிக்கும் போது உங்ககிட்ட நான் ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். உங்க பிசினஸ், உங்க ஐடியா, உங்க ப்ராடக்ட், இதுக்கெல்லாம் அஸ்திவாரமா இருக்கிற, ஆனா நீங்க இன்னும் டெஸ்ட் பண்ணி பார்க்காத அந்த மிக முக்கியமான அனுமானம் என்ன? அதை கண்டுபிடிங்க.